Hello friends, welcome to my channel. Is எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். இன்னைக்கு birthday and wedding day celebrate பண்ணுற எல்லாருக்கும் நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்கள் சொல்லலாம். சரி வாங்க, இன்றைக்கான எபிசோட் ரிவ்யூக்குள்ளே போயிடலாம். இந்த மாதிரி டாக்டர் வந்து இந்த மாதிரி பாப்பா வந்து பிறந்திருக்காங்க, பெண் குழந்தை பிறந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உள்ளே வந்து சாரதாம்மா பார்க்குறாங்க. ஸோ பாப்பா அப்படின்னு சொல்லி நம்ம கங்கா பதறாங்க. ஸோ அவங்க வந்து ஸோ வந்து இந்த மாதிரி பெண் குழந்தை பிறந்திருக்கு, உனக்கு நாங்கள் தான் வந்து சைன் பண்ணோம், எங் உனக்கு ப்ளீட் அதிகமானதுனால அப்படின்னு சொல்லி நம்மளுடைய காவேரி வந்து சொல்கிறாங்க. இந்த பக்கம் விஜய் வந்து வீட்டுக்கு போகிறாரு. ஸோ வீட்டுக்கு போனோடனே அந்த மாதிரி ஸோ இங்கே வந்து நம்ம விஜய் காவேரி வந்து எமோஷ்னல் ஒரு ஸ்பீச் இருக்குது. Because என்ன வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஃபேமிலியுமே வந்து செக்யூர் பண்ணணும்னு சொல்லி அதில் அவர் வந்து பயங்கர கான்சன்ட்ரேட்டாக இருக்கார். ஸோ ஆஃபீஸ் ஸ்டாஃப்லாம் இங்கே தான் இருப்பாங்க, ஸோ ஒன்றும் பயப்படாத அப்படின்னு சொல்லி காவேரியோட கோவமும் நியாயமாக இருந்தது. ஸோ அவனுங்களை பார்த்தா நான் வந்து கொல்லாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம காவேரியோட ஒரு எமோஷ்னலாக இருந்துச்சு. ரொம்ப ஒரு மாதிரி மிக்ஸ்டு ஃபீலிங்ஸ் ஆஃப் எமோஷன்ஸாக இருந்தது. அண்ட் அப்கமிங் வந்து நம்மளோட விஜய் வந்து இது யார் அப்படின்றத கண்டுபிடிக்கிற மாதிரியான ஒரு சீன். ஸோ கங்கா வந்து அவங்களுடைய அந்த ஃபீலிங்ஸ் எல்லாமே வந்து அழகாக காமிச்சிருந்தாங்க. ஸோ இன்றைக்கான எபிசோட் வந்து ஓவரால் வந்து நல்லா இருந்தது. ஸோ பாட்டி தாத்தா அவங்க பதறின விதம் ஸோ எல்லாமே வந்து ரொம்ப அழகாக காமிச்சிருந்தாங்க. ஸோ நீங்கள் இன்றைக்கான எபிசோட் பார்த்தீங்களா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பெல்லை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா தகவலுமே உங்களுக்கு அலர்ட்டில் வரும். நீங்கள் எந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ நாளைக்கான பிக்கப் வந்து நம்ம ராகவ் பிடிச்சி அடிச்சு, ஸோ அதுதான் நாளைக்கான பிக்கப். இன்னும் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு சீரியல். ஸோ எல்லோரும் டிவியில் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். டிஆர்பி ரொம்ப important. Okay friends, thank you, bye. இன்றைக்கி வந்து குழந்தைய காமிக்கவே இல்லை. ஸோ வெயிட் பண்ணலாம், குழந்தைய எப்போ தான் காமிக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.